ஐயா வணக்கம் ஐயா. ஆத்மா வணக்கங்க ஐயா.
ஆத்மா வணக்கங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஐயா என் பேர் காந்திராஜ்.
நல்லதுங்கய்யா.
எனக்கு வந்து சில சந்தேகங்கள் இருக்குது.
சரி.
இப்போது மெயினாக வந்து நம்ம யோக பாதையில் போகிறாங்க இல்லைங்கய்யா.
ம் ம்.
யோக பாதையில் போகும்போது இப்போது ஆன்மாவை உணர்ந்ததாக சொல்கிறாங்க. இப்போ வந்து ஆன்மாவை வந்து உணர்ந்ததாக சொல்கிறாங்க, உயிரை தரிசித்ததாக சொல்கிறாங்க, அதுவே தனக்குள்ளேயே இருக்கிற அந்த இறைவனை பார்த்ததாக சொல்கிறாங்க.
சரி. ம்.
அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்காங்க ஐயா? தெரிஞ்சுக்கலாமா அதை பற்றி? நாங்கள்
நேரடியாக உங்களுக்கு அனுபவம் இருக்கா இல்லையான்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, அது தப்பு ஒன்றும் இல்லை, கேட்குறது தப்பு இல்லை.
இல்லைங்க, அப்படி இல்லை. சரிங்க.
ஆனால் இந்த சந்தேகம் சில பேருக்கு கூட இருக்கலாம். ஏன்னா இவருக்கு அந்த அனுபவம் இருக்கா, அனுபவம் இல்லாமல் பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தி சொற்பொழிவு அப்படின்னா நீங்கள் அதுக்கு அனுபவம் தேவையில்லை.
ஆமாம் ஐயா.
ஒரு பக்தி சொற்பொழிவாளருக்கு வந்துட்டு அவர் வந்து இருக்கிற விஷயங்களை பூரா படிச்சு விட்டு அவர் அப்படியே அவரை ஒப்பிச்சிடலாம்.
ஆமாம்.
மேலும் வந்து என்னென்னா இப்படி தான் பேசணும்னு அவங்க ஒரு டிசைன் பண்ணி வச்சுருப்பாங்க. எல்லா மேடையிலையுமே ஒரு ஒரு மேடைக்கும் போகும்போது ஒரு ஒரு விதமாக பேசுவாங்க. அது மாதிரியாக ஒரு கட்டமைப்பு வச்சுருப்பாங்க. அவங்கள்ட்ட கேள்வி பதில்லாம் அவங்கள்ட்ட கிடைக்காது. நீங்கள் போய் கேள்விலாம் கேட்டிங்கன்னா அதுக்கு பதில் சொல்ல தெரியாது, அவங்களுக்கு பதில் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க இதுதான் பேசணும்னு முடிவு பண்ணிட்டு போகிறது. இது ஆன்மீகம். ஆன்மீகங்கிறது எப்படின்னா இது முழுக்க முழுக்க கேள்வி பதில் தான்.
சரி சரிங்க.
ஆன்மீகம் அப்படின்றதே சொற்பொழிவு கிடையாது. ஏன்னா சொற்பொழிவு ஆற்றுறது ஆன்மீகமும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல குருமார்கள் இன்றைக்கி சொற்பொழிவு மட்டும்தான் ஆட்டிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
கேள்வி கேட்கறதுக்கு அலோவ் பண்ணுறதே கிடையாது.
ஆ
அவங்களாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி அது வந்து ஆன்மீகம் கிடையாது,
பார்த்த வீடியோவிலே வந்து இந்த மாதிரி எங்கேயும் பார்க்கல சாமி. கேள்வி பதிலே கிடைக்கல, சொற்பொழிவு மட்டும் தான்.
சொற்பொழிவாக தான் போயிட்டு இருக்கு. அப்படி சொற்பொழிவு நிகழ்த்துகிறவங்க வந்து முழுமை அடைஞ்சாங்களான்றது சந்தேகம்தான். அதனால் வந்து கேள்வி கேட்டு பதில் சொன்னாலே அனுபவம் இல்லாமல் இங்கே உட்கார முடியாது.
முடியாது.
அனுபவம் இல்லாமல் உட்கார முடியாது. ஏன்னா இன்னும் வந்து நுணுக்கமான கேள்வியே வரலை. ஏன்னா கேள்வி வந்து எப்படி வேணாலும் வந்துடலாம். இப்போ இன்னைக்கு ஐயா வந்து கேட்குறாரு, ஒரு கேள்வி கேட்குறாரு. அந்த கேள்விக்கு சாதாரண கேள்வி தான். அந்த கேள்விக்கு நான் சாதாரணமாக பதில் சொல்லிட்டு போயிடலாம். இதே மாதிரி யாராவது வம்புக்குன்னே வந்து கேள்வி கேட்டாங்கன்னா என்ன செய்யறது? ஒருவேளை அவங்க கேட்குறவங்க அனுபவம் வாய்ந்தவங்களா இருந்தாங்கன்னா, புரியுதுங்களா உங்களுக்கு? அவங்க நம்மள மாதிரியே அனுபவம், நம்மளுக்கு மேலே அனுபவம் பெற்றவங்களா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த உச்சநிலை விஷயத்தை வந்து நம்மள்ட்ட கேட்குறாங்க. அப்போ நமக்கு பதில் தெரியலன்னு எதையாவது ஒன்று மழுப்பணும்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே நம்மளுடைய குட்டு வெளிப்பட்டுரும்.
ஆமாம்
இது போட்ட கேஸ், இது வேலைக்கு ஆகாது இது அப்படின்னு.
எந்த பாத்திரத்துல என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதனால கவனமா இருக்கும்.
அதனால் வந்து கவனமாக இருக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம அனுபவித்த விஷயத்தை தான் பேசுகிறோம். நம்ம அனுபவம் இல்லாத பேச போகிறது இல்லை.
ஆ
அதனால் அனுபவம் உண்டு, ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம் உண்டு, அதே மாதிரி உயிர் அப்படின்ற ஒரு விஷயமும் உண்டு.
ஆ உண்டு.
இது இரண்டுமே மறைபொருள்.
அதாங்க.
இது ரெண்டுமே மறைபொருளாக இருக்கிறதால தான் இன்றைக்கி வந்து இந்த மாதிரியான கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா இதை வந்து யாராலும் பார்க்க முடியாது, உயிரை தரிசிக்க முடியாது, அதே மாதிரி ஆன்மாவையும் தரிசிக்க முடியாது.
அதாங்க ஐயா.
ஏன் இந்த உயிரையும் ஆன்மாவையும் தான் நம்மளுடைய மரபு வழி கோயில்களில் இதைத்தான் தரிசனமாக காட்டுறாங்க.
அதாங்க.
ஒரு ஜோதி தரிசனமாக காட்டுறதா இருக்கட்டும், இல்லை அங்கே வச்சிருக்கிற அந்த ஒரு சூலாயுதமோ, ஒரு முருகன்கிட்ட இருக்கிற ஒரு தண்டமோ, இல்லை முருகன் கையில் வச்சிருக்கிற ஒரு வேலோ, அங்கே ரொம்ப பேசுகிறாங்க அந்த இது அப்படிங்க வரும். இங்கே ஐயா கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் கம்மியாக பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா ஆடியோ இங்கே வந்துடும். கொஞ்சம் மெதுவாக பேசுங்க. ஏன்னா பதில் வந்து சொல்லும்போது என்னென்னா நீங்கள் பேசுகிறதும் இதில் வந்து விழுகும் அதில். அதனால் இல்லைன்னா கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் மரபாக பேசுனீங்கன்னா ஒன்றும் கேட்காது இதில். அப்போ இதை நோக்கி தான் வந்து நம்ம கோயில்களே, அதாவது உயிரையும் இந்த ஆன்மாவையும் நோக்கியே தான் நம்மளுடைய வழிபாட்டு முறையே வகுக்கப்பட்டிருக்கு.
சரிங்க. அதாங்க.
நாம் போய் கோயிலில் எதை வணங்குறோம்?
அதாங்க.
உருவத்தை வணங்குறோம். ஒரு முருகப்பெருமானை வணங்குறோம், இல்லை அம்பாளை வணங்குறோம், இல்லை பெருமாளை வணங்குறோம்.
ஆமாங்க.
இது எதோட குறியீடு?
உயிரோட குறி.
இது வந்து ஆன்மாவோட குறியீடு தான்.
அதாங்க.
ஆன்மாவுடைய குறியீடு தான் முருகன், ஆன்மாவுடைய குறியீடு தான் பெருமாள். இந்த ஆன்மாவை வந்து சேர்க்கறதுக்குன்னு ஒரு சக்தி இருக்குது, தனியாக சேர்க்க முடியாது. அந்த சேர்க்கிற சக்தி தான் அம்பாள்.
சரிங்க.
அம்பாள் இல்லாமல் நம்ம ஆன்மாவை உணர முடியாது.
அதாங்க.
அதாவது அது ஒரு பெண் தன்மையாகவும் ஆன்மாவும் ஆண் தன்மையாகவும் இது வந்து வகுக்கப்பட்டிருக்குது. இந்த மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலி சக்தி வெளிப்படைஞ்சால் ஆத்ம தரிசனம் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
இதுதான் இருக்கக்கூடிய ஒரு சிம்பிள், அதாவது எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது.
சரி சரி.
ஆன்மீகத்தில் வந்து எளிமையான ஒரு விஷயத்தை நம்ம எங்கள் குருநாதர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இது ரொம்ப சிம்பிள் அது. ஏன்னா இந்த விஷயத்தை நான் நிறையா படிச்சிருக்கிறேன், நிறையா பேருடைய ஆன்மீக, அதாவது அனுபவம் பெறுவதற்கு முன்னால் நான் சொல்கிறது.
அதுங்க ஐயா.
நிறையா பேர், நிறைய ஆன்மீகவாதிகளை நான் படிச்சிருக்கிறேன், நிறையா சொற்பொழிவு கேட்டிருக்கிறேன், ஆன்மீக நூல்கள் எவ்வளவோ நான் பார்த்துருக்கிறேன்.
அதாங்க.
ஆனால் இந்த எளிய விஷயத்தை எங்கேயுமே யாருமே சொல்லலை.
அதுதாங்க ஐயா.
இதை அந்த எளிய விஷயத்தை வந்து போட்டு உடைச்சது ஐயா தான்.
அதுதாங்க ஐயா.
அது ரொம்ப எளிமையாக ஒரு பாடல், திருமூலருடைய பாடலில் சொல்லுவார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி குணம்பல புரிந்து மருட்டி அவனை மனம் புரிந்தாலே அப்படின்றது இதுதான் கான்செப்ட்.
ஆ அதாங்க.
அதாவது ஆன்மா எப்படி இருக்குதுன்னா இருட்டுக்குள்ளே இருக்குதான்.
ம்.
அது ஒரு இருள். ஆன்மா அப்படின்றது ஒரு இருள்.
அதாங்க.
அந்த இருளை வந்து நீங்கள் இருளுக்குள்ளே போய் நீங்களே இருளாக தான் இருக்கீங்க. அதாவது நம்மளை எல்லாமே இருளாக தான் இருக்கிறோம்.
ம். ம்.
பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரே அப்படின்னு ஒரு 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 பாடல் வரி உண்டு.
ம்.
அதாவது எப்படின்னா பட்டப்பகலை இரவென்று கூறிடும் பாதகரேன்னா ஞானம் அடைஞ்சவனுக்கு வந்து எப்பயுமே வெளிச்சம்தான், அவனுக்கு இருளே கிடையாது.
ம். ஆ.
இருள் யாருக்கு வருது அப்படின்னா இந்த மாயையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாயையில் இருக்கக்கூடிய எல்லா மனிதருமே இருள் வாழ்வு தான்.
ஆமாமாங்க.
அவங்களுக்கு வந்து கடவுள் அப்படின்றது என்ன அப்படின்னா ஒரு சராசரி மனுஷனுக்கு பாதி தான் தெரியும்.
பாதி ரகசியம் மட்டும்தான் கடவுளை பற்றின ரகசியங்கள் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு மண்டையில் ஒரு மாதிரி பண்ணும். அவங்களுக்கு ஒரு சராசரி மனுஷங்கிட்ட இறை ரகசியத்தை பேசுனீங்கன்னா நீங்கள் என்ன பேசினாலும் அவங்களுக்கு காதில் விழுகாது.
ம்
ஏன்னா அது அங்கே ஒரு மறைப்பு இருக்குது. அந்த மறைப்பு அவங்கள அந்த அந்த விஷயம் போய் அவங்கள சேர விடாமல் அது மறைச்சிரும். அது அப்போ அந்த மறைப்பை எடுக்கிறது தான் ஆன்மீகம். அந்த மாயத்திரைன்னு சொல்லுவோம் அதை. அந்த மாயத்திரை விலகணும். அப்போ அந்த மாயத்திரை விலகினாதான் இந்த ஆன்மா அப்படின்ற ஒரு விஷயம் நாம் அறிஞ்சிக்க முடியும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இறைவன் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து நேராக போய் நம்ம வந்து வணங்கி அதை புரிஞ்சிக்க முடியாது. ஆன்மாவை அறிந்தால் இறைவனை அறியலாம். ஆன்மாவும் இறைவனும் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. இப்போ நம்ம இவர் ஆதிசங்கரர் இருக்கார் இல்லையா, ரெண்டுமே ஒரு பொருள் தான் அப்படின்னாரு. ஆன்மாவும் இறைவனும் ஒரு பொருள் தான், இறைவன் வேற இல்லை ஆன்மா வேற இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னாரு.
ம்
அதே அதுக்கப்புறம் வந்தார் ராமானுஜர் வந்தார், இல்லை இல்லை அது ரெண்டு பொருள் அது அப்படின்னாரு. ஆன்மான்றது ஒரு பொருள், இறைவன்ன்றது ஒரு பொருள். ஆன்மாவோட இருக்கிற அந்த மனம் இருக்கு இல்லையா, அந்த மனம் வந்து இறைவன்கிட்ட இருந்து தனித்து தனித்து வந்து செயல்படுது அது. அதனால் அது இறைவன்கிட்ட போய் சேராது அது. அப்படி ஒரு வேளை அவன் அந்த தவம் பண்ணி நல்ல நிலைக்கு போனால் அந்த ஆன்மா அந்த அந்த ஆன்மா வந்து இறைவனோட இணையும் போது தான் ஒரு பொருளை ஆகுது அது. அது வரைக்கும் அது ரெண்டு தான் அப்படின்னாரு. அதுதான் அவர் ஒன்றுன்னு சொன்னார், இவர் ரெண்டுன்னு சொன்னார். அதுக்கப்புறம் மூணாவதாக வந்த மத்துவாச்சாரியர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை அது ரெண்டு ரெண்டு தான், அது எந்த காலத்துலேயும் இறைவனோட இணைய முடியாது. அப்படியே அது வந்து முக்தி மோட்சம் அடைஞ்சிருந்தாலும் திருப்பி மறுஜென்மன்றது அதுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி அவர் அந்த வாதத்தை அவர் வைக்கிறார். இப்படி ஆன்மீகத்திலேயே இப்படி பல கருத்துக்கள் வந்து உலாவிக்கிட்டு தான் இருக்குது இன்ன வரைக்குமே. இதில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்தை எடுத்துக்கிறாங்க. அந்த வகையில் வந்து இந்த அம்பாளுடைய கருணை இல்லாமல், அதனால தான் வந்து நம்மளுடைய இந்த ஆன்மீக பாதையில் ஆன்மீக பாடத்தில் இந்த முதல் பாடமே கதின்னு பேர் அதுக்கு. இந்த கதி என்ன பண்ணுது அப்படின்னா உள்ளுக்குள்ளவே அந்த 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 சுவாசத்தை வந்து சுற்றி விடும்போது மூலாதாரத்தை கிளப்பி விட்டுரும். அது மூலாதார ஆற்றலை அது வந்து அதிகப்படுத்தும். அது மூலாதார ஆற்றலை அதிகப்படுத்த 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 அந்த ஆற்றல் போய் அந்த சூட்சம நீர் அல்லது சூட்சம காற்று அது போய் ஆன்மாவை தொடணும். இதை ஒரு யோகி உணரணும். இது வந்து ஐயா சொல்லிட்டாருன்னு நம்மளும் சொல்லிடலாம் அதை. ஆனால் இதை உணர்ந்தா தான் இந்த இடத்துல உட்காந்து பேச முடியும், இல்லைன்னா பேச முடியாது, தப்பாயிடும் அது.
ம் பேச முடியாது. அதுதாங்கய்யா.
ஏன்னா இதை உணர்ந்தவங்க எவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்காங்க இதை.
ம்
இப்போ ஒரு கர்நாடக சங்கீதம் படித்தவர் வந்து ஒரு கிராமத்தில் போய் பாடுறாரு.
ஒரு கர்நாடக சங்கீதம் வித்வான், அவரும் ஒரு கிராமத்தில் போய் உட்காந்து பாடுறாரு. எல்லாம் பாமர மக்களாக தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவர் வந்து கண்ணா பின்னான்னு போய் பாடிட்டு போக மாட்டார். அவர் பயந்து தான் அந்த சாஸ்திரிய சங்கீதத்தை முறைப்படி கற்றுக்கிட்டு அவர் அந்த முறைப்படி தான் பாடுவார்.
ஆமாங்க.
ஏன் அவர் முறைப்படி பாடினா, கொஞ்சம் சுதியை விட்டு பாடினான்னா இந்த ஜனங்களுக்கு புரியா போகுது? ஜனங்களுக்கு புரியாது. எப்படி பண்ணாலும் அவன் வந்து உட்காந்து பான்னு பார்க்க தான் போகிறான், அது அவனுக்கும் புரியாது. ஆனாலும் எவ்வளோ பேர் பாமரர்கள் இருந்தாலும் அதை ஏன் அவர் முறையாக பாடுறாருன்னா, அந்த கூட்டத்தில் எவனாவது ஒருத்தன் விஷயம் தெரிஞ்சு வந்துட்டான்னா நம்மளை குறை சொல்லிடுவான்,
கேட்டால் சங்கடமா போயிடும். கேட்டால் அந்த இடத்துல அசிங்கமாக போயிடும், சங்கடமா போயிடும்.
அசிங்கமாயிடும். அவன் ரெண்டாவது வந்து என்னங்க இந்த இடத்துல நீங்கள் சுதி விட்டீங்க, இந்த இடத்துல வந்து நீங்கள் தப்பாக பாடிட்டீங்க, ராகமே மாறி போச்சுங்கன்னு எவனாவது சொல்லிட்டான்னா அது வந்து அவருடைய குருவுக்கு செய்கிற துரோகமாக மாறிடும். அது அவருடைய தவறு மட்டும் இல்லை, அவருக்கு சொல்லி கொடுத்தார் இல்லையா குரு, அவருக்கு ஒரு குரு இருப்பார் இல்லையா, எல்லா சங்கீத வித்வான்களுக்கும் ஒரு குரு இருப்பாங்க. அந்த குருவுக்கு அவங்க துரோகம் செஞ்சதாக ஆகிடும். அது மாதிரி இந்த இடத்துல வந்து உட்காந்து அனுபவம் இல்லாமல் நான் ஏதாவது ஒரு தவறான தகவலை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா அது என்னுடைய குருவுக்கு செய்கிற துரோகமாக மாறிடும். அது அதனால் இந்த இடம் வந்து இந்த இடத்த வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, இது ஒரு வித்யாபீடம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? வித்யாபீடம்னு சொல்லுவாங்க. இந்த வித்யாபீடத்தில் அமர்ந்து சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையுமே குரு வார்த்தை தான். அது இது தனிப்பட்ட கருத்து கிடையாது. இங்கே நமக்கு தனிப்பட்ட கருத்துன்னு எதுவுமே கிடையாது. இங்கே எல்லாமே அவங்க கொடுத்தது, அவங்க கொடுத்த வார்த்தை, அவங்க கொடுத்த சொல், அவங்க கொடுத்த அனுபவம். இதைத்தான் நம்ம உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோம்.
சரிங்க.
சொல்லுங்கய்யா.
நல்ல அருமையான பதிலுங்கய்யா, ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இப்போ.